Tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் உலக ஓசோன் தினத்தினை முன்னிட்டு போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இன்று காலை காங்கேயம் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு காவல் நிலைய ஆய்வாளர் செல்வநாயகம் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். காங்கேயம் ரவுண்டானா மெயின் ரோடு அரசு மருத்துவமனை வழியாக சென்ற பேரணி பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் தனியார் பள்ளியைச் சேர்ந்த நூற்றுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தடை செய்யப்பட்ட போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க வேண்டும் என்னும் செய்தியுடன் பதாகைகளை ஏந்தி சென்றனர். மாணவர்களிடம் பேசிய காவல் ஆய்வாளர் செல்வநாயகம், போதைப்பொருள் பழக்கத்தின் தீமைகளை மாணவர்கள் சமூகத்தில் எடுத்துரைக்க வேண்டும். இதை தடுப்பதற்கான சக்தி இளம் தலைமுறையினரிடம்தான் உள்ளது என்றார். மேலும் ஓசோன் படலத்தை பாதுகாக்க விடுமுறை நாட்களில் வாகன பயன்பாட்டை குறைத்து சைக்கிள் அல்லது நடைப்பயணத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்வில் காங்கேயம் உதவி ஆய்வாளர் கபில்தேவ், காவல்துறையினர், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.